வணக்கம் இன்று பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரு கணபதிப்பிள்ளை வைரவநாதன் அவர்களின் பேத்தியான செல்வி மதுராந்தகன் ஆதிரா அவர்களின் இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு மாதகளில் வசிக்கும் அவரது அப்பா திரு வைரவநாதன் மதுராந்தகன் அவர்கள் முப்பதினாயிரம் ரூபா அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் பூ போன்ற புன்னகை பொக்கிஷமாய் மின்னட்டும் உன்னை பெற்ற அன்னையரை ஊர் போற்றி மகிழட்டும் இன்று போலென்றுமே மகிழ்ச்சியாய் சிறக்கட்டும் உன் பிறந்த நாள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி அன்பு செல்வமாய்ப்பீர்த் எங்கள் பகத்தில் மகிழ்வை வீதைத்தாய் அன்பு செல்வமாய்ப்பீர்தாய் எங்கள் சேனலை நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் இதுவரை காலமும் இணைந்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொலிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் அம்மது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி